ஆனா ஒண்ணு மட்டும் தெரியணும், தெரிஞ்சோ தெரியாமலையோ நூறு தடவை திருக்குறள் ஒருத்த படிச்சு வச்சான்னு சொன்னா அவனை அது எப்போது காப்பாற்றும் என்று தெரியாது. என்றாவது ஒரு பேராபத்து வருகிற போது ஏன் படிக்க வேண்டும்? படித்தது ஆபத்து காலத்தில் காப்பாற்றும். எவ்வளவு பெரிய விஷயங்கிற படிச்ச என்னைக்கோ படிச்ச விஷயம் அது வந்து அப்படியே டக்குன்னு நிற்கும். சார் சின்ன விஷயமா இருந்தா கூட சொல்ல பாருங்க, ஒரு மர்ம நாவல் ஆங்கிலத்துல ரொம்ப ஃபேமஸ் ஒரு எழுத்தாளர், அதை எப்ப பார்த்தாலும் ஒரு ஹாஸ்பிட்டல் நர்ஸ் படிச்சுக்கிட்டு இருப்பா சார். அந்த மாதிரி டியூட்டி டைம் முடிஞ்சு சும்மா உட்காந்துருக்கணும் அப்படின்னா எப்படி பொழுது போகும் அந்த சிஸ்டருக்கு? அதனால அவங்க உட்காந்து படிப்பாங்க. அதுல டாக்டருக்கு கடுப்பு, நீ பேஷண்ட் அட்டன் பண்ணாம உட்காந்து புக்கு படி. டாக்டர் எல்லாருக்கும் மாத்திரை கொடுத்தாச்சு, மருந்து கொடுத்தாச்சு, எல்லாத்தையும் போய் விட்டாச்சு, எல்லாம் தூங்க ஆரம்பிச்சிருச்சு. நைட் டியூட்டி நான் என்ன பண்ணுவேன், புத்தகம் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அவர் சொன்னார், ஒரு நாள் உன்னை கவனிச்சுக்கிறேன் பாரு பார். கோவத்துல போயிட்டார் டாக்டர். ஒரு கேஸ் ஒரு நாள் அட்மிட் ஆச்சு சார். அந்த கேஸ் ஒரு மாதிரி வந்து பெட்ல இருக்கு, நினைவில்லை, சுய நினைவில்லை, மருந்து என்ன கொடுக்கறது, எப்படி காப்பாத்துறது, எல்லா டாக்டர்ஸும் தலையை பிச்சுக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும்? ஹார்ட் அட்டாக் இல்ல, இவனுக்கு பிபி ஷூட் ஆகி பஸ்ட் ஆகல, என்ன நடந்ததுன்னே தெரியல, எப்படி இருக்கிறான் அப்படிலாம் பார்த்துட்டு வைத்தியம் பண்றாங்க, வைத்தியம் பண்றாங்க, வைத்தியம் பண்றாங்க, ஒண்ணும் நடக்கல. யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு. அந்த நர்ஸ் சொல்றா, தப்பா நினைக்கலன்னா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? என்ன? ஆர்சானிக்னு ஒரு விஷம் இருக்கு, அந்த விஷத்தை துளியோண்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மரணம் அடைவது தவிர்க்க முடியாது, ஆனா என்ன நடந்ததுன்னு மத்த யாருக்குமே தெரியாது, அது அவங்கள கொன்னுடும். டாக்டருக்கெல்லாம் கோவம், நீங்க என்ன பெரிய டாக்டரா, எங்க படிச்சேன்னா? நான் ஒரு மர்ம நாவல்ல படிச்சேன். டாக்டர்ஸ் யோசிச்சாங்க, அப்ப ஆர்சானிக் விஷத்தை முறிக்கிற மருந்து கொடுத்து பாப்போமா அப்படின்னு யோசிச்சாங்க. கொடுத்தாங்க சார், எந்திரிச்சு உட்காந்துட்டான். ஒரு நல்ல ஒரு மர்ம நாவல் படிச்சிருந்தா கூட ஒரு உயிரை காப்பாத்துறதுக்கான வழி இருக்குது இல்ல. இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார். நீங்க எதை படிச்சாலும் அதுல நல்ல விஷயத்தை டேம்ல தண்ணி தேக்கி வச்ச மாதிரி அப்படி தூக்கி அப்படி உள்ள தூக்கி போட்டுக்கணும். அது எப்ப பயன்படும், எந்த கணத்துல பயன்படும் அப்படி தெரியாது. அதே மாதிரி நான் முதல்ல சொன்னேன், பிட்டு பிட்டா படிச்சுட்டு உயிரை எடுக்கக்கூடாது. இப்போ பாரதியார் பாட்டை எடுத்துக்கிட்டு நீங்க படிச்சீங்கன்னா வேதம் அப்படிங்கறத அவர் ஆதரிக்கிறாரா இல்லையான்னு. பாரதியாருக்கு ஒரு பெரிய துரதிர்ஷ்டம், பாரதியாருக்கு ஒரு அதிர்ஷ்டம். என்ன தெரியுங்களா? பாரதியார பெரியாரிஸ்டுகளும் ஒரு சில பேரும் நாத்திகர்களும் ரொம்ப கடுமையா திட்டுவாங்க. அவர் என்ன இருந்தாலும் வேதத்தை பெருமையா பேசுறாரு, ஆரியர்களை தலைமையில தூக்கி வச்சுக்கிறாரு அப்படின்னு திட்டுறவங்களும் உண்டு.
இன்னொரு பக்கம் இல்ல இல்ல அவர் ஒரு புரட்சிகரமான கவிஞர், சீர்திருத்தவாதி அப்படின்னு நம்முடைய பாவேந்தர் பாரதிதாசன் மாதிரி இருக்கிறவங்க பாரதிய உயர்த்தி சிறப்பித்ததும் உண்டு, பாரதியை இகழ்ந்ததும் உண்டு. இதுக்கு நீங்க பாரதியை முழுசா படிக்கணும். ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு படிச்சுட்டு மேற்கோள் காட்டக்கூடாது. பாரதி இப்படிப்பட்டவர் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்ப நான் ஒரு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. ராமாயணம் என்பது நடந்ததா நடக்கவில்லையான்னு நாம நூறு கேள்வி கேட்போம். மகாபாரதம் என்பது நடந்ததா நடக்கவில்லையான்னு நம்ம நூறு கேள்வி கேட்போம். அந்த மகாகவி பாரதி மகாகவி மகாபாரத கதையை பாஞ்சாலி சபதம்னு வேற எழுதி வச்சிருக்கிறாரு, மறந்துடாதீங்க. அப்ப மகாபாரதத்தை பாஞ்சாலி சபதமா எழுதின பாரதி மகாபாரதம் நடந்ததுன்னு நம்புறாரா? இந்த கேள்வி வரணும்ல. நடந்ததுன்னு நம்புறாரா, கற்பனை கதைன்னு நம்புறாரா? கொஞ்சம் ஒரு மாதிரி பேசுறவங்க பாரதி இது இந்து மதத்தினுடைய மிகப்பெரிய தீவிரமான தலைவர், அவன் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் உண்மை ரெண்டு பாட்டு எடுத்து பார்த்தா அவர் ஆதரிச்சு பாடியிருக்க தெரியும். ஆனா தன்னுடைய கடைசி காலத்துல பாடுறான் என்ன, இந்த கதையெல்லாம் கடலினை தாவும் குரங்கும். எங்க கடலை தாவிட்டு குரங்கு போச்சு. பாரதி கேட்டா, அட கிறுக்கு பயல, குரங்கு எப்படிடா கடலை தாவும்? கடலினை தாவும் குரங்கும். அந்த நாகலோகத்துக்கு பீமன் போனான் பாருங்க, இதெல்லாம் லிஸ்ட் போட்டு சொன்னான், இவையெல்லாம் பொய்க்கதைகள் என்று அறிந்தோம். இத படிக்காத பெரியாரிஸ்டுகள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, பாரதி பாருங்க மூட நம்பிக்கையை வளர்த்தான் அப்படிம்பாங்க. நீங்க அந்தந்த செலக்டிவா நாலு வார்த்தையை படிக்கிறது தப்பு. முழுசா படிச்சா தான் ஒருத்தருடைய மாற்றம். ஒரு காலத்துல இருந்த கருத்து இன்னொரு காலத்துல மாறும் அவங்களுக்கு. வள்ளலாரை எடுத்து படிச்சீங்கன்னா அஞ்சு திருமுறை வரைக்கும் பக்தியா பாடியிருப்பார். அஞ்சு திருமுறை வரையிலும் அவர் எல்லா சுவாமியையும் முக்கியமா சிவபெருமான காதல் வயப்பட்டு நம்முடைய திருவாசகத்துல மாணிக்க வாசகர் பாடுற மாதிரி எல்லாம் பாடியிருப்பார். ஆனா அஞ்சு திருமுறை பாடினவர் ஆறாம் திருமுறைக்கு நீங்க வந்தீங்கன்னா நான் அப்போது சிறுபிள்ளைத்தனமாக எழுதி விட்டேன். தன்னைத்தானே மறுக்கிறதுக்கு ஒரு பெரிய தைரியம் வேணும். அடுத்தவனை மறுக்கிறது ஈஸி, ஆனா தன்னைத்தானே மறுக்கிறது உண்மையான நேர்மை உள்ள மனிதர்கள் மட்டும்தான் தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு மறுப்பார்கள். அதுக்கு மிகப்பெரிய யோகியதை வேணும். வள்ளலார் சொன்னார், என்னை பின்பற்றுதல் வேண்டாம், இதன் வழி போய்தான் ஞானம் அடைய வேண்டும் என்பது இல்லை. நாம் அப்போது எழுதியவற்றை பொருள் கொள்ள வேண்டாம், அதெல்லாம் அப்படியே ஒதுக்கிருங்க. இப்ப நான் சொல்றது வேற. என்ன, கடவுள் இப்படிப்பட்ட தன்மையில் இல்லை. அவர் எழுதுனதை அவர் மறுக்கிறாரு. இப்ப ரெண்டு குரூப் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த வள்ளலாருக்கு அப்படியே பட்டையை போட்டு கற்பூரத்தை காமிச்சு தட்டு காட்டி துட்டு வசூல் பண்ணி அவரை ஒரு பூஜா பொருளா ஆக்குவது அப்படின்னு ஒண்ணு. டோட்டலா அவர் சீர்திருத்தவாதி புரட்சிவாதி என்று இன்னொரு பக்கம் காட்டுவது. இவங்க அவங்கள திட்டுவாங்க, அவங்க இவங்கள திட்டுவாங்க. என்ன சிக்கல்னா ரெண்டு பேருமே பவர்ஃபுல்லான ஆட்கள்.
அதான் எங்களுக்கு பிரச்சனை. அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே பவர்ல இருக்கிறாங்க. அது அதை விட பெரிய பிரச்சனை. நாங்க எந்த உண்மையும் சொல்ல முடியாது. வள்ளலார் உண்மைதான். டிரான்ஸ்பர்மேஷன் ஒண்ணு அவருக்குள்ள ஏற்படுது. சில ஜென்மத்துக்கு அது புரியவே புரியாது சார். என்ன கல்ல, நம்ம என்ன மண்ணா, எருமையா? ரெண்டாயிரம் வருஷமா எருமாடு அதே வைக்கோல் தான் திங்குது. நம்மால் வைக்கோலை கொடுத்தா கூட அதை மெதுவா கட் பண்ணி கலர்ல தோச்சு அதை ஃப்ரை பண்ணி அதுக்கு ஏதாவது ஒரு பெப்பர் ஃப்ரைன்னு ஒண்ணு போட்டு அதை அப்படித்தான் சாப்பிடுவோம். ஆமா, நம்மால் மாறிக்கிட்டே இருப்பான், விதவிதமா சாப்பிடுவான். சம்சாரத்தையே மாத்திரம் யோசிச்சு பாருங்க. நான் ஏதோ குறை சொல்றேன்னு பொருள் இல்லை. நமக்கு வந்து எவல்யூஷன் ஒண்ணு இருக்கு சார். ஏன் சார் எவல்யூஷன்ங்கிறது நேச்சர்ல எவ்வளவு பெரிய தேரி தெரியுங்களா? பெர்ஃபெக்ஷன் இல்லாத ஒரு உயிர் கொஞ்சம் கொஞ்சமா தன்னைத்தானே பெர்ஃபெக்ஷன் பண்ணிக்கிட்டே வந்து இவால்வ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். Evolution is endless. Evolution is endless, முடிவு கிடையாது அது. அப்ப பாரதி மாறுகிறார், வள்ளலார் மாறுகிறார், நேற்று வரை இருந்த சிந்தனைகளை மாற்றிக் கொள்கிறார். ராமாயணம் நடந்த நிகழ்வு என்பது போல் பாடிய பாரதி இது பொய்க்கதை என்று எழுதிட்டார். இன்னொரு பக்கம் வேதங்களை வெளுத்து வாங்குறார், வேதங்களை புகழ்ந்து பாடியிருக்கார் ஆரம்பத்துல எத்தனையோ இடத்துல. பின்னால வேதத்தை என்ன சொல்றார்? கோத்த பொய் கதைகள் அப்படின்னார். புழுகுறாண்டா அப்படின்னார். சோ நீங்க எப்படின்னா துண்டு துண்டா படிக்க கூடாது, விட்டு விட்டா படிக்க கூடாது. முழுசா படிச்சாதான் ஒருத்தருடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, எவல்யூஷன், அவர் எங்க சேஞ்ச் ஆகிறாரு, எங்க அவருக்குள்ள மாற்றம் வருது அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் இந்திய வரலாறு தெரியாம படிச்சாதான் உங்களுக்கு தெரியும். இப்ப நான் சுருக்கமா சொல்றேன். நான் ஒரு முறை சென்னையில கம்பன் விழாவில் ஒரு பட்டிமன்றத்துக்கு நடுவரா இருந்தேன். வழக்கறிஞர் சுமதி அவர்களும் விஷாலாட்சிங்கிற அம்மாவும் ரெண்டு பேரும் வழக்காடு மன்றம் பண்ணாங்க. அதுல ஒரு ஒன்னே கால் மணி நேரம் என்னுடைய தீர்ப்பு வந்து இதுல இருக்கு, யூடியூப்ல இருக்கு. என்னுடைய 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 மிகச்சிறந்த என் மனதுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய ஒரு பேச்சு. அதாவது எப்படி இந்த உலகத்தை நீங்க ஜட்ஜ் பண்ண முடியாதுங்கிறத நான் பேசிக்கிட்டே வரேன். தாய் அன்புங்கிறது உயர்ந்ததா இல்லையா? தாய் அன்புங்கிறது உயர்ந்ததா இல்லையா? நான் இல்லைன்றேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு இல்லைன்னு சொல்றேன். உங்களுக்கு டவுட் இருந்தா ஒரு யூடியூப் எடுத்து காட்டுறேன். எப்ப தெரியுமா? அதை பாருங்க. கழுகு முட்டையிட்டு கூடு, அதுல வந்து கழுகு குஞ்சு இருக்குது. இந்த கழுகு குஞ்சு உட்கார்ந்து இருக்கிறத காக்கா ஒண்ணு பாக்குது, சுத்தி முத்தி இப்படியே பாக்குது. அந்த கழுகோட அம்மா இல்ல. நேரா வந்து இந்த கழுகு குஞ்சு அப்படி அப்படி கஷ்டப்பட்டு அப்படி தூக்கி கூட்டை விட்டு வெளியே கீழே போடுது.
போட்டுட்டு அது மேல கீழே விழுந்த உடனே தொப்புன்னு விழுந்து செத்து போச்சு. அதை தூக்கிக்கிட்டு போய் தன்னோட கூட்டுல வச்சு தான் குஞ்சுங்களுக்கு பிச்சு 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 கொடுக்குது. தன்னுடைய குழந்தைக்கு உணவை கொடுக்கிற தாயன்பு நல்லது. ஆனால் கழுகின் குழந்தையை கொன்று கொடுக்கிற அந்த தாயன்பை மதிக்காத கழுகின் அந்த காக்கையின் சிந்தனையை எப்படி ஏற்பீர்கள்? ஒரு பக்கத்துல நியாயம் நடக்கிற போது இன்னொரு பக்கத்துல அநியாயம் நடக்கும். அந்த காக்கா தன் குஞ்சுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்துல கழுகினுடைய குஞ்ச கொல்லுது. அதை எப்படி புரிஞ்சுக்கணும் தெரியுங்களா? காக்கா நல்லதா கெட்டதான்னு புரிஞ்சுக்க கூடாது. விலங்கின் சமூகத்தில் இது தவிர்க்க முடியாது. ஆனால் மனித சமூகத்தில் இது நடக்கக்கூடாது. ஏன்? விலங்குகள் வேறு வழியின்றி இன்னொன்றை கொன்றுதான் அவை வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. மனிதன் தன் குழந்தையின் நன்மைக்காக இன்னொரு குழந்தையை கொல்லுகிற உரிமை உடையவன் இல்லை. இன்னொரு குழந்தை சார், ஒரு அம்மா சார் ஸ்கூல்ல ஒரு குழந்தை ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குதுங்கிற வைத்தறிச்சல்ல கொக்கோ கோலால விஷம் கலந்து கொடுத்துட்டா சார் அந்த குழந்தைக்கு. என் புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியல, எப்ப பார்த்தாலும் அந்த புள்ள வாங்குது அப்படின்னு. அவ தாய் அன்பு உள்ளவன் நினைக்கிறீங்களா? அதுக்கு தாய் அன்புன்ற டெபினேஷன் சொல்ல முடியுமா? அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, தாயன்பு என்பது விலங்கியலின் வெளிப்பாடு. அந்த தாயன்பு என்பதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும் என்பதுதான் மனித வளர்ச்சியின் அடையாளம். ஒரு ஒரு யுத்தம் நடக்குது, டக்குன்னு பேர் ஞாபகம் வரல. இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வர்றான். அப்படி இந்தியாவுக்குள்ள படையெடுத்து வரும்போது அவன் உள்ள வர்றான் அப்படின்னு கிராமத்துல உள்ள வர்றான். இப்ப எல்லாத்தையும் கொல்ல போறான், எல்லாத்தையும் கொல்ல போறான்னு எல்லாம் ஓடுறாங்க. கிராமத்துல இருந்து அவங்கவுங்க புள்ளைய தூக்கிட்டு அதை தூக்கிட்டு இங்கிட்டு மலைக்குள்ள போய் ஒளியிறது, காட்டுக்குள்ள போய் ஒளியறது, எல்லாம் போய் ஒளிய போறாங்க. அப்படி ஒளிய போற போது செங்கிஸ்கானா அவனுடைய வரலாறு ஏதோ ஒண்ணுல வருது, அது எல்லாம் போய் ஓடி ஒளியிறாங்க. அப்படி ஒளியும் போது ஒரு அம்மா அவளுக்கு பாருங்க, ஒரு குழந்தைக்கு தட்டுல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறா. அப்ப அது வந்துட்டான், அவன் படம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இந்த குழந்தைக்கு சாப்பாடு போடுற, இன்னும் அவ இன்னொரு குழந்தை இருக்குது, அதை எடுத்து இடுப்புல வச்சுக்கலாமா, இதை தூக்கி இடுப்புல வச்சுக்கிறா, அந்த குழந்தைய கையில தூக்கிக்கிறா. ஓடி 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 ஒளி ஒளியணும்னு கஷ்டப்பட்டு ஒரு மலைக்குள்ள ஓடி ஒளிய போறா. ஆனா ஆப்பிட்டுட்டா. அந்த இவங்கிட்ட ஆப்பிடுற அவ ஆப் ஓடுறா பாருங்க. ஓடிக்கிட்டே போற போது அவ ஒரு காரியம் பண்ணா, ரெண்டு இந்த குழந்தையும் எடுத்துக்கிட்டு அந்த குழந்தையும் கூட்டிக்கிட்டு நாம போய் ஒளியறதுனா நடக்காதுன்னு சொல்லி கொஞ்சம் வளர்ந்த குழந்தை இருக்கு பாருங்க, அந்த குழந்தைய அப்படியே கீழே அவ அப்படியே விட்டுட்டு அப்படியே கீழே விட்டுட்டு இந்த குழந்தைய தூக்கிக்கிட்டு ஓடிட்டு உள்ள போயிட்டான். அவன் வந்துட்டான். இவளை உள்ள வந்து பிடிச்சான்.
கொல்றதுக்கு முன்னாடி நான் ஒரு கேள்வி கேட்கணும். ரெண்டுமே உன் குழந்தைங்க, அதை நீ வந்து உன்னை கீழே போட்ட, செத்தா பரவாயில்லன்னு நான் என்கிட்ட மாட்டினா பரவாயில்லன்னு அந்த குழந்தைய கீழே போட்டேன், உன்னை மட்டும் இடுப்புல தூக்கிட்டு வந்தேன். இந்த ரெண்டு குழந்தைக்குள்ள எப்படி நீ வித்தியாசம் கண்டுபிடிச்சு உன்னை காப்பாத்தின உன்னை கொல்ற? பதில் சொல். நீ சரியான பதில் சொன்னா நான் கொல்லாம கூட போயிடுவேன். சரியான பதில் சொல். இல்ல சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறா, மரியாதையை சொல். இந்த குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு என்ன வித்தியாசம்? எங்க பக்கத்து வீட்டுல அடுத்த ஊருக்கு போறேன், என் பிள்ளைய பாத்துக்கன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க. ஒன்னு என் பிள்ளை, இன்னொன்னு இன்னொருத்தியோட பிள்ளை. ஓ, உன்ன மாதிரி ஒரு மோசமான பொம்பளை நான் பார்த்தேன், அடுத்த பிள்ளைய கொன்னுடலான்னு தரையில தள்ளி விட்டுட்டு உன் பிள்ளைய தூக்கிட்டு வந்தியான்னு. இல்ல, என் பிள்ளைய தான் மணல்ல விட்டேன், அடுத்த பிள்ளைய தான் தூக்கிட்டு வந்தேன். அவன் கேட்கிறான், ஏன் எல்லாரும் அவங்க பிள்ளைய தானே காப்பாத்தணும்னு நினைப்பாங்க, நீ என்ன பைத்தியமா உன் பிள்ளைய அங்க போட்டுட்டு இந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்த? அது என்னுடைய பிள்ளை, நாளைக்கு தேவைன்னா இன்னொன்னு கூட பெத்துக்கலாம். இது இன்னொருவர் என்னிடத்தில் கொடுத்து விட்டு போன அடைக்கல பொருள். ஒரு அடைக்கல பொருளை நான் பலியிட்டு விட்டால் அந்த பாவத்திலிருந்து என்னால் மீளவே முடியாது. அந்த பெண் வந்து கேட்டால் என்னால் பதில் சொல்ல முடியாது. என்னிடத்தில் அடைக்கலம் என்று கொடுத்த பொருளை காப்பாற்றுவதுதான் என்னுடைய முதல் கடமை. என் குழந்தையை விட அந்த குழந்தையை காப்பாற்றி அவள் தாயிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். செங்கிஸ்கான் வரலாறு தான். அவன் எப்படியே பார்த்துட்டு சொன்னானா, படைகள் எல்லாம் பார்த்து புறப்படு புறப்படு, இந்த ஊருக்குள்ளே நம்ம யாரையும் கொல்ல வேணாம் போலாம். ஏன் இப்படிப்பட்ட மக்களை கொல்லுவது என்பது நடக்கிற காரியம் அல்ல. பிறருக்காக வாழுகிற உணர்வுள்ள மக்களை கொல்லுவது சாத்தியம் இல்லை, வாங்கள் போகலாம். இது வரலாற்றுக்குள்ள ஒரு பதிவு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? தாயன்பு என்பது சிறந்தது என்று சொன்னாலும் தன்னுடைய குழந்தையை பலி கொடுத்தாவது இன்னொருத்தியோட குழந்தையை காப்பாற்ற வேண்டிய அன்பு ஒரு தாய்க்கு இருக்கிறது. சோ படிக்கிற போது பலதரப்பட்ட புத்தகங்களை நீங்க படிக்கணும். இது நான் சொன்னதுதான் சார். தமிழ்நாட்டில் பல பேர் புரியாம என்னை இம்சை பண்ணிட்டாங்க சார். என்னன்னா, நான் வந்து பெரியார் புத்தகத்தையும் படிப்பேன், காஞ்சி பெரியவர் புத்தகத்தையும் படிப்பேன் அப்படின்னு. ஓ, ரெண்டு பேரையும் நீ எப்படி ஒன்னா சொல்லலாம்? ஏ, ரெண்டு பேரும் ஒன்னாவே வாழ்ந்தாங்கப்பா அந்த உலகத்துல. கடவுளே ரெண்டு பேரையும் ஒன்னாதான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு. அப்ப ரெண்டு பேரும் இந்த பூமியில ஒன்னா இருக்கலாம்னா ரெண்டு பேர் புத்தகத்தையும் நான் ஒன்னா படிக்க கூடாது? புரியல நம்ம ஜனங்களுக்கு. அது எப்படி ரெண்டு பேரையும் ஒன்னா சொல்லலாம் அப்படின்னா பின்ன ஒருத்தர் சொல்லிட்டு வாயை கழுவிட்டு இன்னொன்னு சொல்லுவாங்களே. ரெண்டையும் தான் நான் படிக்கணும். என்ன அர்த்தம் கேட்டீங்கன்னா, நான் நாஸ்திகத்தை புரிஞ்சுக்கிட்டாதான் ஆஸ்திகத்துக்கு சரியான ஒரு உண்மையை கண்டுபிடிக்க முடியும். நான் வெறும் ஆஸ்திகத்தை மட்டுமே படிச்சுக்கிட்டே இருந்தா மடையனா போயிடுவேன். நான் நாஸ்திகம் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னு படிக்கணும். படிச்சாதான் முழுமையான ஆத்திகம்ங்கிறத நான் புரிஞ்சுக்க முடியும். ஏன் படிக்க வேண்டும்? ஒன்றை அரைகுறையாக புரிந்து கொள்வதற்கல்ல, முழுமையாக புரிந்து கொள்வதற்கு எல்லாவற்றையும் முழுமையாக படிக்க வேண்டும்.
சார் இப்ப கூட திருப்பரங்குன்றம் யாருக்கு சொந்தம்னு கேட்கறான். இந்த கேள்வியை கேட்கறவனோட முட்டாள் உலகத்துல கிடையாது. ஏன் தெரியுங்களா? நான் கேட்பேன், எந்த பொருளுமே யாருக்குமே சொந்தம் இல்லைங்கிற அறிவு வேண்டாம். இந்த உலகத்துல ஏதாவது நமக்கு சொந்தமா? என்னைக்காவது பிரளயம் வந்தா எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு அந்தாண்ட போக வேண்டியதுதான். நான் மெட்ராஸ்ல தான் இருந்தேன், சுனாமி வந்தது, எவ்வளவு கஷ்டப்பட்டோம் தெரியுமா சுனாமி வந்த போது. சார் நாம பீச்சுக்கு வாக்கிங் போனோம்னா அதுக்கு வாக்கிங்னு பேரு, பீச்சில் போய் நடந்தா அதுக்கு வாக்கிங்னு பேரு, பீச் நம்ம வீட்டுல வந்து நடந்தா அதுக்கு சுனாமின்னு பேரு. அது வாக்கிங் போலாம் நம்ம வீடு வரைக்கும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வாழ முடியுமா? வாழ முடியாது. ஒரு செகண்ட்ல கண்டங்கள் உடையுது. சார் இந்தியாக்குள்ள கடல் போக போகுதுன்றான், ஆப்பிரிக்கா ரெண்டாவே உடையுது அப்படிங்கிறான். இமயமலை பிளேட்டு மேல போய் பூகம்பத்தை உண்டு பண்ணுது, எப்ப வேணாலும் அது வெடிச்சு சிதறலாம். இதெல்லாம் சயின்ஸ் சொல்லுது. அப்ப புரிஞ்சுக்கணும், எதுவுமே இந்த உலகத்துல நிலை இல்லை, யாரோடதுன்னு நமக்கு தெரியாது, எது வேணாலும் மாறலாம். நான் பிலாசபி பேசல. முதல்ல இந்த நாட்டுல ஒரு மதம் இருந்தது, அவங்களுக்கு சொந்தமா இருந்தது. நம்முடைய இந்துக்கள் இந்துக்களுடைய அந்த கோயில் திருப்பரங்குன்றம் முருகன் வச்சிருந்தாங்க, தப்பே கிடையாது, அவங்க வழிபட்டாங்க. திருமுருகாற்றுப்படையில ஆதாரம் இருக்குது, எல்லாத்திலுமே இருக்கு. ஆனா என்ன, அதற்கு முன்பாக சமணர்கள் பள்ளி இருந்தது. சமணர்களுடைய அந்த குகை ஓவியங்கள் சிற்பங்கள் அந்த மலைக்கு கீழே இருக்கு. நல்ல கவனிங்க, மலைக்கு கீழே சமணர்களுடைய வடிவம் இருக்கு. அப்புறமா மலையில முருகனுடைய சிலை செதுக்கப்பட்டது, மலை உரியதாயிற்று. நாட்டுல என்ன நடக்குது? வெளியில இருந்து படையெடுப்பு நடக்கிற போது வரலாறு மாறி போகுது. யாரு பவர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க எழுதுறது தான் டாக்குமெண்ட் ஒழிய, உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவன் எழுதுறதா டாக்குமெண்ட், ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறவன் எழுதுறது தான் டாக்குமெண்ட். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, சில விஷயத்தை அவங்க பண்றாங்க. அப்படி பண்ண உடனே ஒரு முப்பத்தி மூணு சென்ட் யாரோ இன்னொருத்தருக்கு உரியதா மாறுது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பிரிட்டிஷ்காரன் வர்றான். பிரிட்டிஷ்காரன் வரும்போது ரெண்டு பேரும் கேஸ கொண்டு போனோம்னு அவர் ரெண்டு பேரும் யோசிச்சு வச்சப்பா, மலை உங்களுக்கு ஏதான் இந்துக்களுக்கு சொந்தம், கோயில் இந்துக்களுக்கு சொந்தம், கிரிவீதி இந்துக்களுக்கு சொந்தம். ஆனா அந்த முப்பத்தி மூணு சென்ட் ஒன்று இருக்குது பத்தியா மேல, அது வந்து அவர்களுக்கு சொந்தம். தெளிவா ஜட்ஜ்மெண்ட் எழுதி பிரிவி கவுன்சில் எழுதி கையில கொடுத்துட்டான். இதை மக்கள் மத்தியில போய் நம்ம பிரச்சனை பண்ணலாமா? ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், சட்டமன்றத்தில் பேச வேண்டியது எது, நீதிமன்றத்தில் பேச வேண்டியது எது, மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியது எது என்ற தெளிவில்லாத பைத்தியங்கள் இப்போது அதிகமாகி விட்டார்கள். மூணு மூணு இடம் இருக்குது. சட்டமன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்குது, நீதிமன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கு, மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியதுன்னு ஒண்ணு இருக்கு. மக்கள் மன்றத்தில் பேச வேண்டியது நீதிமன்றத்தில் போய் பேசினா நீதிபதி கேட்க மாட்டாரு. ஆனா நீதிமன்றத்தில் பேச வேண்டியதை மக்கள் மன்றத்தில் போய் பேசினா பத்திக்கிட்டே எரியும். அப்ப தீ வைக்கிறது நம்ம நோக்கமா? தீயை அணைக்கிறது நம்முடைய நோக்கமா? ஒரு தெளிவு இருக்கணும். படித்தவன் சூது பண்ணினால் போவான் போவான் ஐயோ என்று போவான் தான் பாரதி. படிச்சவங்க தப்பு பண்ணலாமா?
சோ எந்த நூற்றாண்டுல யாருடைய ஆட்சி காலத்துல எவ்வளவு சென்டிமீட்டர்ல எவ்வளவு யார் யாருடைய ஆட்சி காலத்துல எங்கெங்க இருந்தது ஒரு கணக்கு இருக்குது. இதுல கூட சார் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் பிரிவி கவுன்சிலுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் தெரியுங்களா? மலை அரசுக்கு சொந்தம், கோயில் இந்துக்களுக்கு சொந்தம், தர்கா இப்படி முஸ்லீமுக்கு சொந்தம்னு எழுதுனா ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை பிரிவி கவுன்சில் ரத்து பண்ணிட்டான். ரத்து பண்ணி மாற்றி எழுதுனா மலையும் கோயிலும் இந்துக்களுக்கு சொந்தம், முப்பத்தி மூணு சென்ட் உட்பட அவர்களுக்கு தர்கா உரியவர்களுக்கு சொந்தம், படிக்கட்டு உட்பட அந்த ஒரு குறிப்பிட்ட படிக்கட்டு அந்த அளவு அவங்களுக்கு சொந்தம். இப்படி எல்லாத்தையும் பிரிச்சு எழுதி வச்சிருக்கிறான். ஒரு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற விஷயத்தை மக்கள் மன்றத்தில் வைத்து பிரச்சனை பண்ணக்கூடாது. நீதிமன்றத்து மூலமா தான் தீர்க்கணுமே ஒழிய அதை வந்து மக்கள் மன்றத்து முன்னாடி வச்சா மக்களுக்கு புரியாது. ஒரு சட்ட நுணுக்கமான விஷயம் மக்களுக்கு புரியுமா? சோ சென்சிட்டிவா ஆக்குறது ரொம்ப ஈஸி, சென்சிபிளா பேசுறது கஷ்டம். சென்சிட்டிவா ஆக்குறது ஈஸி, சென்சிபிளா பேசுறது கஷ்டம். நுட்பமா நம்ம யோசிக்கணும். சரி, படிப்பது என்ன செய்யும் தானே இப்ப நம்முடைய கேள்வி. ரெண்டு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். மனுஷனை மாத்தும். இந்த அப்துல் ரஹீம் அப்படின்னு ஒருவர் படிப்பை பத்தி ஒரு கட்டுரை எழுதுறார். புத்தகங்களை படிப்பதனால் ஏற்படும் பலன்கள் என்ன? நான் சிறைச்சாலையில் வாழ்ந்த போது எனக்கு வசந்தத்தை கொண்டு வந்தது புத்தகம். கார்ல் மார்க்ஸ். ஒரு புத்தகத்தால் உலகத்தையே திரும்பி பார்க்க செய்ய இயலும். அதற்கு அடையாளம் கார்ல் மார்க்ஸ் உடைய மூலதனம். கப்பலுக்கு, இந்த வார்த்தை கவனிங்க, கப்பலுக்கு நிலக்கரி அள்ளி போடும் பணியாளராக பணியாற்றிக் கொண்டிருந்த, கப்பலுக்கு நிலக்கரி அள்ளி போடும் பணியாளராக பணிபுரிந்து கொண்டிருந்த ஹோசிமினை புரட்சிகர புரட்சியாளனாக மாற்றியது ஒரு புத்தகம். புரட்சிகளை உண்டு பண்ணும். தூக்கிலிடும் நேரம் வரையில் எந்த வருத்தமும் இல்லாதபடி பகத்சிங்கை வாழ வைத்தது ஒரு புஸ்தகம். சில புத்தகங்கள் சமூக மாற்றத்திற்கும் சரித்திர நிகழ்வுக்கும் தூண்டுகோலாக அமைகிறது. அப்படி புஸ்தகத்தை பத்தி அவ்வளவு அருமையா விவேகானந்தர் சொல்றது இறுதியாக சொல்றார், இங்கே படித்தவர்கள் கூடியிருக்கிறீர்கள், என் சிகாகோ முழக்கத்தை பற்றி புகழ்ந்து பேசுகிறீர்கள், ஆனால் என்னுடைய மற்றைய கருத்துக்களை நீங்கள் படிக்க மறுக்கிறீர்கள். எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா? இப்ப விவேகானந்தர் கூட ஒரு கோணத்துல ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்களே ஒழிய முழுசா நீங்க படிச்சாதான் விவேகானந்தரை புரிஞ்சுக்க முடியும். எவ்வளவு பெரிய உண்மைகள் அப்படியே உடைச்சிட்டு போறார் தெரியுங்களா விவேகானந்தர். அதாவது ஒவ்வொரு நூற்றாண்டுல இந்தியால என்னென்ன மாற்றம் வருதுன்னு ஒரு வார்த்தை கையாளுறார் சார் விவேகானந்தர் பேசிக்கிட்டே வரும்போது. நான் ஏன் ராமகிருஷ்ணரை என்னுடைய குருவா தேர்ந்தெடுத்தேன், என்னுடைய குருவாக நான் வரித்து கொண்டேன்னு சொல்றார். இது யாராலும் சொல்ல முடியாத ஒரு வார்த்தை. ஆதிசங்கரரை போன்ற ஞானிகளை உலகத்தில் பார்க்க முடியாது. ஆனால் ஆதிசங்கரருக்கு அறிவு கூர்மை இருந்த அளவுக்கு இதய விசாலம் இல்லை. இதை யாராவது சொல்ல முடியுமா? இதை கூட கட் பண்ணி போட்டு எனக்கு கழுத்து இருக்காதீங்கப்பா, அது விவேகானந்தர் வார்த்தை.
அவரே சொல்றாரு. ஏன்னா அவர் பெரிய ஞானி. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா மனிதனை நேசிக்கிறதுக்கு அவருக்கு தெரியாது. ஆனா ராமானுஜர் அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரு, இப்ப திருக்கோஷ்டியூர் பக்கத்துல தாண்டி தானே வந்தோம். திருக்கோஷ்டியூர் கதை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை விட ஒரு கதை, திருச்சியில துணி துவைக்கிற ஒரு சகோதரர் அவர் பெருமாளுக்கு வேஷ்டியை துவைச்சு கொடுக்கிறாரு. அயன் பண்ணி அந்த வேஷ்டியை துவைச்சு கொடுக்கிறாரு. அயன் பண்ணாரான்னு எனக்கு தெரியாது, வேஷ்டியை துவைச்சு அவர் கொடுக்கிறாரு. அவர் என்ன பண்றார் ராமானுஜர், அவன் வந்த உடனே இங்க வா இங்க வா, நீ அருமையா துணி வெளுத்து கொடுக்குற, பெருமாளுடைய துணி பளபளப்பா இருக்கிறதுக்கு நீ தான் காரணம், நீ பெருமாளை உள்ள போய் பாத்தியோ அப்படின்னு. நான் இது வரைக்கும் போனதில்லை, வா வா என் கூட வா அப்படின்னு. இதை பாருங்க, அவனை கையை பிடிச்சு குடு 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 இழுத்துட்டு போறார். கையை பிடிச்சு கையை பிடிச்சு துணி துவைக்கிற சகோதரரை கையை பிடிச்சு ராமானுஜர் அழைத்து கொண்டு போகிறார். போய் பெருமாளுக்கு முன்னாடி நிறுத்திட்டு சொன்னார், பாத்துக்கோ பாத்துக்கோ, இவன் தான் உன் துணியை நல்ல அருமையா உனக்கு வெளுத்து கொண்டாந்து கொடுக்கிறார், இவனுக்கு ஏதாவது செய்யப்படாத, நல்லபடியா இவனை வச்சுக்க வேண்டாமா, அப்பதான் உன் துணியை எப்படி வெளுத்து கொண்டாந்து கொடுக்கிறான், இவனுக்கு நல்லது செய்ய வேண்டியது உன் கடமை இல்லையா? அது பெருமாளோட பேசுறாரு. ஒரு துணி துவைக்கிற சகோதரத்துல கூட அன்பு காட்டணும்னு ராமானுஜர் நினைக்கிறார். நீங்க ஒரு வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்க, ஐயோ ராமானுஜர் மாதிரி கருணை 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 இதய விசாலத்தோட ஒருத்தரை பார்க்க முடியாது. ஆனா அவர் ஒன்னே ஒண்ணு சாதிக்கிறார், நாராயணன் மட்டுமே கடவுள். அப்ப சிவபெருமான என்ன பண்றது, காதை மூடிக்கும். இதுதான் விவேகானந்தர். இது பாருங்க, ஆதிசங்கரரை போன்ற ஒரு மிகப்பெரிய அறிவாளியை பார்க்க முடியாது. ஆனால் அவருக்கு இதயத்தில் விசாலம் கொஞ்சம் குறைவு. ராமானுஜரை போன்ற இதய விசாலமுடைய ஒரு மாமனிதரை பார்க்க முடியாது. ஆனால் அவரது அறிவில் அவருடைய கண்டுபிடிப்பில் சில குறைகள் உள்ளன. ஏன்னா கடவுள் ஏக்கம் எல்லாம் ஒண்ணுதான்ற கருத்துக்கு ராமானுஜரால வர முடியல. சொல்லிட்டு சொன்னாரு, இப்படி அறிவும் இதயமும் ஒன்றாக இருக்கிற ராமகிருஷ்ணரை நான் கண்டுபிடித்து விட்டதால் நான் அவரை என் குருவாக தேர்ந்தெடுத்துக் கொண்டேன். புத்தி கூர்மையும் உண்டு, மனசுல விசாலமும் உண்டு. ஜாதி பார்க்க மாட்டார் சார் ராம ராமகிருஷ்ணர், எல்லாரையும் தொட்டு பேசுவார் சார். இதை விட பியூட்டி சார், ராமகிருஷ்ணர் பிறப்பால் அந்தணர், விவேகானந்தர் காயஸ்தர். ஆனா அவருக்கு ஊட்டி விடுவார், இந்த சாப்பிட்டு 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 ஊட்டி விடுவாரு. விவேகானந்தர் மேல அப்படி ஒரு பிரியம், தன்னுடைய ஞானத்தை முழுக்க அவருக்கு தான் மாற்றி கொடுத்தாரு. என் ஜாதிக்காரன் தான் என் மடத்துக்கு வாரிசா வரணும்னு அவர் சொல்லல. அப்ப விவேகானந்தர் ஏன் ராமகிருஷ்ணரை மதிச்சாரு? நீங்க இதை படிச்சு புரிஞ்சுக்கணுமே இல்லையா? சகோதர சகோதரிகளை என்று சிகாகோவில் முழங்கினார்னு எவனோ சொன்னதை கேட்டு மட்டுமே பாராட்டிக்கிட்டு இருந்தா விவேகானந்தரை முழுமையாக படிக்காமல் நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? யாரோ சொல்லுவதை மட்டும் கேட்டுவிட்டு போகாதீர்கள், நீங்களாக எடுத்து படிப்பதற்கு பழகுங்கள்.
பக்தி யோகம்னு இருக்குது, கர்ம யோகம்னு இருக்கு, ராஜ யோகம்னு இருக்கு. என்ன வித்தியாசம் இருக்கு? பக்தி எல்கேஜி மாதிரி சார். எல்கேஜில குழந்தைக்கு எப்படி கத்துக் கொடுப்போம்? சில விஷயம் எல்லாம் சொல்லிக் கொடுப்போம் எல்கேஜில. ஆனா ஞான யோகம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க கடைசியா. அது எப்படின்னா அது பிஹெச்டி மாதிரி சார். பிஹெச்டி படிச்சவன் ஒண்ணு சொல்லும் போது ஒரு எல்கேஜி இந்த மாமா வளர்றாரு அப்படின்னா உனக்கு என்ன புரியும்? உனக்கு புரியாது. நீ ஐஸ்கிரீம் வாங்கி சப்பி சாப்பிடுற குழந்தை, நீ சாப்பிட்டு பேசாம போக வேண்டியதுதான். பிஹெச்டி படிச்சவன் உன்னை கண்டுபிடிச்சு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கணுமா இல்லையா? ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முடிக்கிறேன். நம்முடைய நூல்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க அதை பாருங்களேன். குளவி இருக்குல்ல, அது புழுவை எப்படி குளவி ஆக்குதுன்னு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் உங்களுக்கெல்லாம்? புழுவை எப்படி குளவியா எப்படி ஆக்கும்? கொட்டி கொட்டி ஐயா சொன்னாங்க. இன்னொன்னு இருக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அது என்ன பண்ணும், அந்த புழுவை உள்ள வச்சு மண்ணை மூடிடும், சுத்திக்கிட்டே வரும். இந்த சத்தம் அந்த புழுவுக்கு கேட்கும். கேட்கறதால அந்த நினைப்பிலேயே இருந்து புழு குழவி ஆயிடும். இதுக்கு ஒரு கதையே இருக்கு சார், ரொம்ப அருமையான கதை. அதாவது சீத்தை இலங்கையில உட்கார்ந்து இருக்கிறாங்க, சீத்தம்மா. இந்த ரீங்காரம் விடுற அந்த குழவி சுத்துது. பக்கத்துல இருந்த திரிச்சட்டை கிட்ட கேட்கறாங்க, என்ன இது ரீங்காரம் இட்டுக்கிட்டே இருக்குன்னு. அது என்ன பண்ணும், இது மாதிரி புழுவை வச்சிடும். வச்சுட்டு அது இப்படி ரீங்காரம் இடும். அந்த ரீங்காரத்தை கேட்டு கேட்டு புழு வந்து குழவியா மாறிடும் அப்படின்னு யார் சொல்றா? திரிஜடை சொல்றாங்க. இது கம்பன்ல இல்லைங்க, வேற ஒரு ராமாயணத்துல இருக்கு. சொன்ன உடனே அச்சோ அச்சோ அப்படின்னு. ஏன் நினைச்சுக்கிட்டே இருந்தா அவங்களா மாறிடுவாங்களா? ஏன் நீ கேட்டு நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ராமனையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால கடைசியில் நான் ராமனா மாறிடுவேனா? நாளைக்கு ராமனை பார்க்க போற போது நான் ஆம்பளையா ராமனா மாறினா எங்க வாழ்க்கை எப்படி தொடர்றது? நான் இருபத்தி நாலு மணி நேரம் ராமனை நினைச்சுக்கிட்டே இருக்கிறேனே, அப்ப நான் ராமனா மாறிடுவேனான்னு. இதுக்கு ஒரு பதில் திரிஜடை சொல்ற, கவலைப்படாத, சீத்தையவே அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால அவர் அவர் வந்து சீத்தையா மாறி இருப்பார், ஜோடி பெர்ஃபெக்டா இருக்கும். சோ நம்முடைய பிலீஃப் என்ன சார்? நம்முடைய பிலீஃப் என்ன? குழவி சுத்தி வர சவுண்ட கேட்டு புழு குழவியா மாறிடும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, that is not correct. நம்ம அப்படிதான் எழுதணும் கதை. அதுக்காக குறை சொல்லல நான். இப்போ நாங்க ஆழமா இன்னும் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும். எப்படி தெரியுங்களா? உண்மையில இப்போ ஒரு அரையில இலைன்னு வச்சுக்கோங்க, இலையில ஒரு பச்சையா ஒரு புழு இப்படி இப்படி நெளியுதுன்னு வச்சுங்க. நம்ம குழவி யார் அதை பார்ப்பார், ஐ நல்ல அருமையான புழு, குழு குழு குழுன்னு இருக்கணும். அதுக்கு புழு மட்டும் இல்லை, குழு குழுன்னு இருக்கணும். நேரா அங்கேருந்து வந்து அந்த புழுவை என்ன பண்ணும், அப்படி குத்தும், ஒரு குத்து. சிரமப்பட்டு என்ன பண்ணும், அப்படி குத்துன ஒண்ணு குத்து, ரெண்டு மூணு தடவை குத்துன ஒண்ணு அது அப்படியே அந்த புழு ஒண்ணும் இல்லாம போயிடும். மண்ணை எடுத்துட்டு வந்து அதுக்கு கூடு கட்டி விட்டுரும். ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கங்க. இந்த புழு குழவியா மாறல, இந்த புழு குளவியா மாறல. அது என்ன பண்ணுது? மேலேந்து வந்து கொட்டல, தன்னுடைய இனத்தை விருத்தி செய்வதற்காக தன் முட்டையை அந்த புழுவுக்குள்ள கொண்டு போய் வைக்குது. அந்த புழுவுக்குள்ள கொத்தி கொத்தி அப்படி உள்ள கொண்டு போய் அந்த முட்டையை வச்சிருது. இப்ப அதுக்கு மேல மண்ணை போட்டு மூடின உடனே இதோட முட்டையிலேருந்து புழு புறப்படும். அதை எதுக்காக இந்த புழுவை வச்சிருக்கு தெரியுங்களா? புறப்பட்ட உடனே அதனுடைய அதனுடைய புழுவினுடைய அந்த குளவியினுடைய குஞ்சுகள் இருக்குல்ல, அவைகள் சாப்பிடறதுக்கு இந்த புழு இந்த புழுவை கடிச்சு அது திங்கும். எப்படி பாருங்க அதுக்கு ஏற்பாடு. அது உள்ளே இருந்து சாப்பிட்டு அது கூட்டம் உடைச்சுக்கிட்டு வர வரைக்கும் வேணுமேனு அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாத்தையும் பேக் பண்ணி அதை மேல மண்ணை போட்டு மூடி அது உள்ள கொண்டு போய் வைக்குது. இது எப்ப தெரியும் உங்களுக்கு? நீங்க விலங்கியல் படிச்சா தெரியும். வெறும் லிட்ரேச்சரும் புராணமும் மட்டும் படிச்சுட்டு சயின்ஸ் படிக்காமையே போயிட்டோம்னா நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்? My intention is not to laugh at our elders. நம்முடைய முன்னாடிகளை பார்த்து சிரிக்கிறதுடைய நோக்கம் அல்ல. அது வரைக்கும் சொன்னாங்க, அது கற்பனை. ஆனால் எது உண்மை என்பதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். ஏன் படிக்க வேண்டும் என்றால் ஒன்றை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு, சந்தேகம் இல்லாமல் புரிந்து கொள்வதற்கு நீங்கள் எல்லா நூல்களையும் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும் என்பது வாழ்நாள் கடமை. ஒருபோதும் படிப்பு முடிவடைவதே இல்லை. அதனால் தான் திருவள்ளுவர் எழுதினார், சாந்துணையும் கல்லாதவார். உன்னால மரண பரியந்த படிப்பை நிறுத்தாதே அப்படின்னா. ஏன்னு கேட்டான், மரணம் கூட உனக்கு கடைசியான ஒரு பாடமாக இருக்கலாம். மரணம் கூட ஒரு கல்வி தானே, மரணம் கூட ஒரு கல்வி தானே. அதான் சாந்துணையும் கல்லாது நீ இருக்கக்கூடாதுன்னு திருவள்ளுவர் சொல்றார். எனவே படிக்க வேண்டும். நாம் உண்மையை உண்மையாக புரிந்து கொள்வதற்கு ஏன் படிக்க வேண்டும்? உண்மையை உண்மையாக புரிந்து கொள்வதற்கும் உண்மையை முழு உண்மையை புரிந்து கொள்வதற்கும் படிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.